குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனி வக்ரம் ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். ஆக்சுவலாக சனி வக்ரம் எப்போ ஆகுது அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி வக்ரம் ஆரம்பிக்குது. ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ கிட்டத்தட்ட நாலரை மாதம் நூத்தி நாற்பது நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த சனி பகவான் வக்ரமாகிறதுனால ரிஷப ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம். ரிஷப ராசிக்கு சனி கோச்சாரத்துல பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல இருந்தே வக்ரமாகிறாரு. இது வக்ரமானதுனால மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது கிடையாது. முழுக்க முழுக்க அந்த வக்ரம் அப்படிங்கிறது ஆரம்பமும் முடிவும் கும்பராசிலேயே நடந்துருது. ஓகே, வக்ர பெயர்ச்சி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வருஷம் வருஷம் சனி வக்ரமாகிறது தான். இந்த வருஷம் இந்த நூத்தி நாற்பது நாட்கள். முதல்ல வக்ரம்னா என்ன அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய பார்வைக்கு சனி பகவான் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றம். ஆனா எந்த கிரகமும் பின்னோக்கி நகர்றது கிடையாது, கிளாக் வைஸ் சுத்திட்டே இருக்கு. நம்ம பார்வைக்கு அப்படி தோணுது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு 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 வண்டி வந்து ஒரு ஒரு டூ வீலர் வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது, இன்னொரு டூ வீலர் ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ்ல போகுது அப்படின்னா, அந்த அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போற வண்டி என்ன ஆகும், ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போற வண்டியை ஏதோ ஒரு டைம்ல கிராஸ் பண்ணிடும். அப்போ வேகமா போற வண்டியில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு மெதுவா போற வண்டி பின்னாடி நகர்ற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இது எல்லாத்துக்கும் எல்லா அஸ்ட்ராலஜரும் இந்த உதாரணத்தை சொல்லியிருப்பாங்க. ஆனா இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ரெண்டு வண்டியும் பக்கம் பக்கம் போகும்போது தான் முன்னாடியோ பின்னாடியோ போற மாதிரி தோணும் இல்லையா? அப்போ நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சனி பகவான் வக்ரமாகும் போது பூமிக்கு அருகில் இருப்பார். இப்போ சனியினுடைய ஒளிக்கதிர்கள் பூமியின் மீது அதிகமாக படும். இப்போ சனியினுடைய ஒளி அதிகமாக படும்போது சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாகும். அப்போ சனியினுடைய பார்வையோ நின்ன ஸ்தானமோ இன்னும் பலமடைய போகுது, இன்னும் பலமடைய போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகே, இப்போ சனி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார், கோச்சாரத்துல பத்தாம் இடத்துல இருக்கார்.
சனி பகவான் அங்க வக்ரமாகிறார். இதனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? நல்லா பாருங்க. பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மாற்றம், வேலை மாற்றம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லாம இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் புதுசா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அது அதிகமாக போராடணும், வேலை கிடைக்கிறதுக்கு போராடணும். தொழில் மாற்றத்தை செய்யறதுக்கோ தொழில ஒரு லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கோ கொஞ்சம் போராடணும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும். அதை காட்டிலும் இன்னும் ஒருபடி மேலாக பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா சனி வக்ரம் ஆயிடுச்சுன்னா சனி பலமாயிடுச்சு பத்தாம் இடத்துல. அப்போ தொழில் ஸ்தானம் பலமாயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுடைய கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் பலமாயிடுச்சுன்னு அர்த்தம். இது வந்து உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லுது. சனி வக்ரமானா மிரண்டு போயிடாதீங்க, பயப்படாதீங்க. உத்தியோகத்துல இன்னும் பதவி உயர்வு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. சில நபர்களுக்கு உறவுகளுக்குள்ள ஏதாவது ஒரு கர்மகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வேலையில ஒரு இடமாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாற்றம் எதுக்குன்னா ஒரு பதவி உயர்வோ இல்லை பொசிஷன் சேஞ்சோ கிடைக்கலாம். இல்லை இடமாற்றம் அப்படிங்கிறது சம்பள உயர்வோட அந்த இடமாற்றம் கிடைக்கும். சேம் பொசிஷன் ஆனால் சம்பள உயர்வு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பத்தாம் இடத்துல சனி வக்ரமானா கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா சனி பத்தாம் இடத்துல வக்ரமாகும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும். அதை தாண்டி மற்றவங்க சொல்ற நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ எதையுமே யோசிக்க மாட்டீங்க. உங்களுக்கு அதுல என்ன நாலேஜ் இருக்கோ அதைத்தான் திரும்ப திரும்ப பேசுவீங்களே தவிர, அதைத்தான் திரும்ப திரும்ப செய்வீங்களே தவிர புதுசா கத்துக்கணுங்கிற எண்ணம் வராது, கத்துக்கவும் விடாது இருக்கிற சூழ்நிலை. இது எப்போ சனி வக்ர காலகட்டங்கள்ல இது நடக்கும். கொஞ்சம் அதுல பிடிவாதத்தனம் இருக்கும். என்ன அப்படின்னா, நான் செய்யறது தான் கரெக்டு, இப்படி இந்த வேலையை இப்படி செஞ்சா இதுதான் சரியா நடக்கும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தனம் இருக்கும். ஸோ அதுதான் உங்களை கொஞ்சம் பலகீனப்படுத்தும். புரியல, கூட வேலையில வெற்றியை கொடுத்துரும், அது பிரச்சனை இல்லை. ஆனா கூட இருக்கிறவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மா முகம் சுளிக்கும் விதமாக ஒரு சில நடவடிக்கைகளை ஏற்படுத்திடும். நீ நம்ம சொல்றதை கேட்கவே மாட்டான், இவனோட விருப்பத்துக்கு தான் பண்றான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. மற்றபடி பத்தாம் இடத்துல சனி வக்ரமாகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். பத்தாம் இடத்துல சனி வக்ரமாச்சுன்னா உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும். எதிர்பாராத செலவீனங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் கொடுத்துட்டு இருந்த சனி வக்ரமாகி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால செலவுகளும் கஷ்ட நஷ்டங்களும் கொஞ்சம் கட்டுக்குள்ள வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கட்டுக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகளை சொல்லுது. ஆனா இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது.
பண்ணும்போது நிறைய ஆசையை காட்டி நிறைய லாபம் தர்ற மாதிரி உள்ளே கொண்டு போய் கொஞ்சம் நஷ்டத்தையும் பெரிய நஷ்டத்தையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் சார்ந்த இடமாற்றங்கள், சின்ன சின்ன அலைச்சல்கள் உண்டு. கொஞ்சம் அதனால பணப்புழக்கம் கொஞ்சம் குறையிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உணர்வீங்க. பணப்புழக்கம் குறையிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உணர்வீங்க. அதே போல ஒரு பெரிய நிறுவனத்தில் அதிகாரியாக வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுடைய தனிப்பட்ட சுய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நன்மை. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இடமாற்றம், வீடு வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா அந்த வீட்டை மாற்றி வேற பக்கம் கம்பெனிக்கு பக்கத்திலேயே போய் இருந்துக்கலாம், அலைச்சல் வேண்டாம். சின்ன மாற்றம், தொழில் சார்ந்த தொழிலுக்காக வேலைக்காக சின்ன இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சரியான புரிதல் இருக்காது. என்ன சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி படிக்கணும் அப்படிங்கிற சரியான புரிதல் இருக்காது சனி வக்ரமான காலகட்டங்கள்ல. பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால. அடுத்ததான் நாலாம் இடத்தை சனி பார்க்குதுங்க. இது நன்மையா? நாலாம் இடத்தை வக்ர சனி பார்க்குது அப்படின்னா உடல் தொந்தரவுகள் ஏதாவது வருமானா கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் வர்றதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முதல்ல வக்ரச்சனி நாலாம் இடத்தை பார்க்குதுன்னா வீட்டை சுத்தப்படுத்துறது, வீட்டில் சின்ன சின்ன பொருட்கள் போயிடுது அப்படின்னா அதையெல்லாம் ரெடி பண்ணுறது, வீட்டை கொஞ்சம் பழைய பொருட்களை கொஞ்சம் வெளியே கடாசிட்டு புதுசாக ஏதாவது வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிறது, ஏதாவது டேமேஜ் ஏதாவது இருந்ததுன்னா அதில் சரி செய்கிறது, இதெல்லாம் நடக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வீட்டை மாற்றணுங்கிற எண்ணம் வந்துடும். வீட்டை மாற்றணுங்கிற எண்ணம் வந்துடும். சரியா? இது வீடு அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டும் இல்லை, வண்டி வாகனத்துக்கு இது பொருந்தும். வண்டியை மாற்றலாம், வாகனத்தை மாற்றலாம், டூ வீலரோ ஃபோர் வீலரோ அதை ரெடி பண்ணலாம், இல்லை புதுசாக வாங்கலாம். இல்லை செகண்ட் ஹேண்டில் கொஞ்சம் லோ கிலோமீட்டர் ஓடுற வண்டியாக பார்த்துட்ருக்கேன், இப்போ கரெக்டாக கிடச்சிருச்சு, நல்ல வண்டியாக கிடச்சிருச்சு, இப்போ அதை மாற்றிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடலாம். இதெல்லாம் இருக்கும். அல்ல ஆல்ரெடி நம்மகிட்ட பைக் இருந்தது அப்படின்னா, டூ ஃபோர் வீலர் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம சரி செய்து இன்னும் புதுசு மாதிரி புதுசு மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய திறமைகளை மற்றவங்ககிட்ட நிரூபிக்கவே முடியாதுங்க. பர்ஃபெக்டாக வேலை செய்வீங்க, எல்லாமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களோட ஒர்க் இருக்கும், உங்களோட திறமை இருக்கும், திறமையை முழுசாக வெளிப்படுத்தவும் முடியும். ஆனால் அந்த திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காது. நீ என்னத்தை போய் பண்ணிட்ட, அவ்வளவு சூப்பராக என்னத்தை பண்ணிட்ட, ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் பேர் கிடைக்க முடியும். பரவாயில்லப்பா நல்லா பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி பாராட்டு கிடைக்காது.
அப்போது உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் இங்கே தவிர்க்கப்படுகிறது, தடை செய்யப்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வண்டி வாகனத்தை சுத்தம் பண்ண பண்ணணும், நல்லா நீட்டாக வச்சுக்கணுங்கிறதெல்லாம் நல்ல விஷயம்தான். அதே நேரத்தில் அதை வேகமாக இயக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கைவிட்டுருங்க. இந்த காலகட்டம் அவசர நேரத்தில் தான் வண்டி எடுக்கிற மாதிரி சூழலை தோணும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமிங்கை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஏர்லியராக பைக்கோ காரோ எடுக்கிறதுக்கு பாருங்கள். சில நபர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல வண்டி வாகனமெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருப்போம், இப்போ டக்குன்னு கிடைச்சிரும். என்னப்பா கம்பெனி வண்டி எடுத்துக்கோ, யூஸ் பண்ணிக்கோ, பெட்ரோல் கிளைம், இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டம். வேலையில் இடமாற்றம், பத்தில் சனி இருந்தாலே நாலாம் இடத்தை பார்ப்பார், வேலையில் இடமாற்றம். கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. இந்த சனி வந்து பத்தாம் இடத்துல இருந்தால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் இடமான விருச்சிக ராசி பார்ப்பார். சனி ஏழுல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்குது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதே போல வந்து வேலை இல்லாமல் இருக்குது அப்படின்னா வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கை துணையோட கூட பிறந்த நபர்களுக்கு சுபகாரியங்கள், திருமணமோ இல்லை அவங்க குடும்பத்தில் ஏதாவது காது குத்து, பூ பெய்தல், இந்த மாதிரியான சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நட்பு வட்ட சமுதாய நட்பு வட்டாரத்துல முதல்ல கசப்பான ஒரு அனுபவங்களை சந்திச்சு அதன் பின்பு உங்களுடைய பெயர் புகழ் நல்ல நிலையில நீடிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கூட்டாளிகிட்ட கவனமா இருக்கணும். கூட்டாளிகள் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வாழ்க்கை துணையும் முன்னுக்கு பின் முரணாக தான் பேசும், கூட்டாளிகளும் அப்படிதான் பேச போறாங்க. இந்த காலகட்டம் புதுசா தொழில் தொடங்கணும், பார்ட்னர் தேடி என்ன என்ன சொல்றதுன்னா பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இந்த காலகட்டம் உருவாகும். அதை செய்யணுங்கிற எண்ணம் மனசுக்குள்ள அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனாலையும் நன்மைகள் தான். என்ன கொஞ்சம் கணவன் மனைவி உறவுலையும் பார்ட்னர்ஷிப்லையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் பிடிவாதம் காட்டுவாங்க, நான் சொல்றது தான் சரி அப்படின்ற மாதிரி பிடிவாதம் காட்டுவாங்க. நம்ம எந்த அளவுக்கு தொழிலில் பிடிவாதம் காட்டுறோமோ அவங்களும் அதே அளவுக்கு அவங்களுடைய கருத்துல பிடிவாதம் காட்டுவாங்க. ஸோ அது கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருக்கும். ஸோ அந்த இடத்த மட்டும் நம்ம சரி செய்துட்டோம்னா போதுமானது. ஆனால் குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது உங்களை மேனேஜ் பண்ணிடும். அங்கே பிரச்சனைகள் இல்லை. சும்மா கருத்து வேறுபாடு வரும், அப்புறம் யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டுட்டு அட்வைஸை கேட்டுட்டு போயிடும். சரிங்களா? அது பிரச்சனை கிடையாது. அப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது இல்லையா? சனி வக்கரத்தில் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அதை எப்படி மாற்றிக்கிறது அப்படின்னா வெள்ளிக்கிழமை தவிர்த்து மற்ற எந்த நாள்லைனாலும் சனி பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு தயிரில் எள் கலந்த சாதம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த பிரசாதத்தை விநியோகம் பண்ணிட்டு வந்தால் போதுமானது. மேலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு வக்ரச்சனியால் எல்லா விதத்திலும் யோகங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.